ஆனா அந்த பெண் ஒரு நல்ல மதிப்பெண், ஒரு நானூத்தி சில்லற மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. தேர்வு முடிவு வர வரும்போது தான் தோல்வி அடைஞ்சிருவோம், ஃபெயில் ஆயிருவோம்னு பயந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு விடுமுறை கடிதம் கூட எழுத தெரியாமல் தான் முதலாம் ஆண்டு கல்லூரியில மாணவர்கள் இருக்கிறாங்க. பள்ளிக்கூடங்கள்ல அடிப்படை கல்வி சரியாக கற்பிக்கப்படல. இது வந்து all pass all pass all pass all pass போட்டுடணும், மாணவர்களுக்கு எந்த அழுத்தமும் இருக்கக்கூடாது, எந்த ப்ரெஷரும் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. எனக்கு என்னன்னா, நான் படிக்கிற காலங்கள்ல, நீங்க படிக்கிற காலங்கள்ல அந்த பாக்ஸ் கட்டிங் ஒண்ணு சொல்றாங்க. பாக்ஸ் கட்டிங், தலை முழுக்க கரண்டி வச்சுக்கிட்டு, கடுக்காம் போட்டுக்கிட்டு, தோடு போட்டுக்கிட்டு, ப்ளீச்சிங் பண்ணிக்கிட்டு, அந்த நம்மளுடைய முழுக்கால் சட்டையை வந்து லெகின்ஸ் லெகின்ஸ் மாதிரி, அந்த பெண்கள் போடுற லெகின்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டு பள்ளி கல்லூரியில மது கலாச்சாரம் உருவாயிருக்கு. பள்ளி கல்லூரிகளுக்குள்ளார கஞ்சா, கூலிப்ஸ்ங்கிற அந்த அந்த விதவிதமான பொருட்கள் உள்ள வந்திருக்குது. மாணவர்கள் சிதைந்து கொண்டிருக்கிறார்கள். கல்லூரிகளுக்கு சிறப்பு அழைப்பாளர்களா, சீஃப் கெஸ்டா யாருங்க போறாங்க? ரீல்ஸ்ல ரீல்ஸ் போட்டவன், நடிகர்கள், நடிகைகள். அப்புறம் அவங்க ரீல்ஸ் போடாம என்ன பண்ணுவான்? திட்டமிட்டு அவங்க சட்டையை கிழிச்சு வர்றது, உங்க காலரை கிழிச்சு வர்றதெல்லாம் செய்வாங்க. நான் நீ நான் விளையாட்டா சொல்லுவேன், வேணும்னா சட்டையை கூட கழட்டி தரேன் வச்சுக்கிடா, நான் எக்ஸாம் எழுதுறேன்டா போடான்னு திமிரா போங்கடான்னு சொல்லுவேன். இந்த தேர்வு அறைகளுக்கு முன்னாடி நிற்கிற காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை தானே. ஆஹ் தேர்வு அறைகளுக்குள்ள இருக்கிற கண்காணிப்பாளர்கள் தமிழ்நாடு ஆசிரியர்கள் தானே. வட இந்தியாவுல இந்த மாதிரி எதுவுமே நடக்காத பட்சத்துல நீங்க ஏன் இவ்வளவு அத்துமீறலில் ஈடுபடுறீங்க?
உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
வணக்கம். நம்மோடு பேராசிரியர் மற்றும் டெஸ்லா நீட் மற்றும் பல்வேறு தேர்வுகளின் பயிற்சி மையம் அதனுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய அருளினியன் அவர்கள் இருக்கிறாங்க. அவரிடம் இன்றைய சூழலில் கல்வி எப்படி இருக்கிறது, இன்றைக்கு தேர்வு ரிசல்ட்டுகள் வரக்கூடிய இந்த ஒரு நேரத்திலே மாணவர்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய அந்த கல்வி தரமானதாக இருக்கிறதா, அவருடைய பின்புலம் எப்படி இருக்கு அப்படின்னு பல்வேறு சூழல்ல நம்ம தொடர்ந்து இது பற்றி பேசி வந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக கேட்டறிய போறோம். அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
இப்போது ரிசல்ட் வரக்கூடிய அந்த நேரமாக இருக்கிறது. ஒரு சில மாணவர்கள் நிறைய சாதித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்து மழை பொழிகிறாங்க பேரண்ட்ஸும் சரி டீச்சர்ஸும் சரி. ஆனா சில மாணவர்கள் உடைந்து போகிறார்கள். இன்றைய சூழ்நிலையில இந்த மதிப்பெண் எடுக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு சிரமமாக இருக்கிறது அல்லது எவ்வளவு எளிமையாக இருக்கிறது, மாணவர்கள் இதுல எப்படி பாதிக்கப்படுறாங்க?
உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
ஓ மதிப்பெண் எடுக்கிறதுங்கிறது ஒரு அறிவை தீர்மானிக்கும் அப்படிங்கிறதுல எக்காலத்திலும் யாருக்கும் உடன்பாடு இல்லை. ஆனா இந்த மதிப்பெண்களை வைத்து தான் இங்க சான்றிதழ்கள் வழங்கப்படுது. அதனால வேற வழி இல்லாம பெற்றோர்களுக்கு நம் தன்னுடைய பிள்ளைகள் வந்து மதிப்பெண் எடுக்கணும், மாணவர்களுக்கு மதிப்பெண் எடுக்கணுங்கிற இந்த அழுத்தம் இருக்கு. அதை தாண்டி தாங்கள் படிக்கிற அந்த பாடத்துடைய ஆஹ் முழுமைத்துவம், அதோடைய அர்த்தம் புரிந்து படிக்கிறார்களா அல்லது அதை தங்கள் வாழ்வியலோடு பொருத்தி பார்க்கிறார்களா என்பதில் இன்னும் நிறைய குழப்பங்கள் நிலவுது. ஆஹ் அது குறித்து ஒரு முழுமையான கல்வி வழங்கப்படுவதாங்கிறதுல இந்த கல்வி சார்ந்த புலத்துல இயங்குறதுனால நமக்கு நிறைய கேள்விகள் எழுந்துகிட்டே வருது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஆஹ் tamilnadu முழுவதும் இன்னைக்கு ஆறுநூறுக்கு ஐநூறுக்கு மேல எடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை பல ஆயிரத்தை தாண்டுது. ஆஹ் ஒரு நாங்க ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு, இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வந்து மதிப்பெண்கள் வந்து மிக குறைவா இருக்கும். ஆனா மிக குறைந்த மதிப்பெண் எடுத்த அந்த நபருடைய ஆஹ் அறிவு, தெளிவு, புரிதல் ஆஹ் ரொம்ப அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பார்கள், ஆஹ் துணிந்து செயல்படுவார்கள், இதெல்லாமே இருக்கும். நீங்க பாருங்க, ஆஹ் ஒரு பெண் வந்து தற்கொலை செய்திருக்காங்க. இப்போ தேர்வு முடிவு வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தற்கொலை செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த பெண் ஆஹ் ஒரு நல்ல மதிப்பெண், ஒரு நானூத்தி சில்லற மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. ஆனா அவங்க சொல்றது என்னன்னா, தேர்வு முடிவு வர வரும்போது தான் தோல்வி அடைஞ்சிருவோம், ஃபெயில் ஆயிருவோம்னு பயந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்ப தான் எழுதின தேர்வு தாள்ல, தான் எழுதின தேர்வுல தானே ஃபெயில் ஆயிருவோம்னு நினைச்ச ஒரு பெண் எப்படி இவ்வளவு மதிப்பெண் எடுத்து பாஸ் பண்ணாங்க? அப்ப இங்க என்ன ஒரு முரண்பாடு இருக்கு? அந்த பொண்ணுக்கு நம்பிக்கை இல்லையா, அல்லது ஆஹ் வந்திருக்கிற மதிப்பெண் போ போலியான மதிப்பெண்ணா? இப்படி நிறைய கேள்விகள் எழும். நீங்க ஆஹ் நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு ஒரு ஐநூறு மதிப்பெண்களுக்கு மேல, ஆறுநூறுக்கு அல்லது பத்தாம் வகுப்புல வந்து நானூத்தி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல எடுக்கணும் எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே போகுது இல்ல. உண்மையிலே இவர்கள் வந்து படித்து கற்றறிந்து இந்த மதிப்பெண்களை எடுக்கிறாருன்னு நீங்க எல்லாரும் நினைக்கிறீங்கன்னா, ஆஹ் இங்க நடக்கிற உண்மையை பொட்டில் அடித்தால் போல உடைச்சி சொல்லணும்னா நான் ஒரு உண்மையை சொல்லுவேன். ஆஹ் இங்க விடை திருத்துவது, விடை அந்த விடைத்தாள்களை திருத்தும் போது ஆஹ் ரொம்ப ரொம்ப எளிமையாக எதை எழுதியிருந்தாலும் பாஸ் போடுன்னு சொல்றாங்க. தேர்வு மையத்துல இருக்கிற சீஃப் எக்ஸாமினர் அந்த அந்த ஹாலுல தேர்வு திரு அந்த தாள்களை திருத்த போற ஆசிரியர்களை கூப்பிட்டு பாஸ் போட்டுருங்க, எப்படியாவது பாஸ் போட்டுருங்கன்னு சொல்றாங்க அப்படிங்கிறாங்க. எப்படியாவது பாஸ்னா அதுவும் விளையாட்டு இல்லை. உண்மையா என்கிட்ட ஒரு ஆசிரியர் சொல்றாரு, பதினைந்து மதிப்பெண் எடுத்தா போதும், அப்படிங்கிற இடத்துல ஒரு ஏழு மதிப்பெண் தான் ஒரு மாணவன் எடுத்திருக்கிறான்னா மீதி எட்டு மதிப்பெண்ணுக்கு நீ எழுதியாவது அவனை பாஸ் பண்ணி விடுங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தேர்வு முடிவுகள் வந்திருக்கு. எல்லா மாவட்டங்களிலையும் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தேர்ச்சி, தொண்ணூத்தி ஏழு சதவீதம் தேர்ச்சி, தொண்ணூத்தி ஆறு சதவீதம் தேர்ச்சின்னு இப்படி சொல்லிட்டே இருக்காங்கல்ல. இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? உண்மை என்ன? பள்ளிக்கூடங்கள்ல பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு எழுத படிக்க தெரியலன்னு எத்தனை குற்றச்சாட்டுகள் வருது தெரியுங்களா? ஒரு வகுப்பறையில நூறு மாணவர்கள் இருந்தா இருபது மாணவர்களுக்கு தமிழ் படிக்க எழுத தெரியல. பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புல இது நடக்குது. அப்படி இருக்கிற சூழல்ல ஆஹ் ஜூன் ஜூலை மாதங்கள்ல ஆசிரியர்கள் வந்து ஆஹ் மாணவர்களுக்கு பத்தாம் வகுப்புல தேர்ச்சி பெற்று வர மாணவர்களுக்கு பதினொன்றாம் வகுப்புல ஆ ஆ சொல்லி கொடுக்குறாங்க, ஏபிசிடி சொல்லி கொடுக்குறாங்கிற நிலைமையில தான் இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள் இருக்கு. ஆனா தேர்வு முடிவு வரும்போது ஆச்சரியமா இருக்கு, முரண்பாடா இருக்கு. தேர்வு முடிவுல தொண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுட்டாங்க. எப்படி இது எப்படி தேர்ச்சி பெற முடியும்? அப்போ இங்க வந்து ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க. இதன் மூலமாக இந்த சமூகத்துக்கு ஏதோ ஒரு தீங்கு நடக்க போகுதோன்னு ஒரு பயம் நமக்கு உருவாகுது. இது என்னுடைய முதல் கட்ட பார்வை. சமூகத்துல வந்து ஏதோ ஒரு பொய் அரசாங்கம் சொல்லுதுன்னு நான் நினைக்கிறேன்.
இன்றைய சூழல்ல ஆஹ் இந்த கல்வி அடுத்த கட்டத்தை நோக்கி செல்கிறது. இப்ப ஜூனியர் ஸ்கூல் வர ஆரம்பிக்குது. வெளிநாடுகளுடைய அந்த கல்வி மாடலை தானே இங்க பின்பற்றுகிறார்கள். அப்போ இது வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய ஒரு விஷயமா தானே இருக்கு.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா, வளர்ச்சி நோக்கி போகுதுன்னா நான் உங்களுக்கு என்னுடைய இன்னைக்கு ஒரு நான் ஒரு ஆசிரியரிடம் பேசிட்டு இருந்தேன் இன்னைக்கு காலையில. அந்த ஆசிரியர் எனக்கு சொன்ன தகவல் அப்படியே நான் மாறாம சொல்றேன் உங்களுக்கு. அந்த ஆசிரியர் ஆஹ் தன்னுடைய பள்ளிக்கூடத்துக்கு எதிரில் இருக்கிற ஒரு அரசு கலைக்கல்லூரியில இருக்க ஒரு தமிழாசிரியரை சந்திக்க போறாரு. அவங்க பேர் மட்டும் நான் சொல்ல சொல்லலை, குறிப்பிடல. சந்திக்க போறார். அந்த தமிழாசிரியர் ஆஹ் அந்த துறை துறை தலைவர் அவர், அந்த head of the department, Tamil டிபார்ட்மெண்டோட head of head of the department, அந்த அரசு கலைக்கல்லூரியுடைய அந்த பேராசிரியர். இந்த ஆசிரியர் ரெண்டு பேரும் பேசி கொண்டிருக்கும் போது தன் கையில இருக்கிற ஒரு கட்டு பேப்பரை கையில கொடுக்குறார். அந்த கட்டு பேப்பர்ல என்னன்னா, முதலாம் ஆண்டு மாணவர்கள்ட்ட இவங்க லீவ் லெட்டர், விடுமுறை கடிதம் ஒண்ணு எழுத சொல்லியிருக்காங்க. அந்த விடுமுறை கடிதத்தை வாங்கி படிச்சு பாருங்கன்னு சொல்லி, இதை இந்த கொடுமையை நீங்களே பாருங்கன்னு அதை கொடுக்குறாரு. அதை வாங்கி பார்த்தா ஐயாங்கிற இடத்துல ஜெயான்னு ஒருத்தன் எழுதுறானா, வேண்டுகோள் இடத்துல ஓண்டுகிறோம்னு எழுதுறானா. இப்படி ஒரு விடுமுறை கடிதம் கூட எழுத தெரியாமல் தான் முதலாம் ஆண்டு கல்லூரியில மாணவர்கள் இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பேராசிரியர்கிட்ட நான் பேசுறேன். அந்த பேராசிரியர் சொல்றாங்க, கல்லூரி பேராசிரியர், எதுவுமே தெரியாம கல்லூரிகளுக்குள்ள வந்துட்டாங்க. நாங்க தான் இங்க முதலிருந்தே தொட தொட அடிப்படை கல்வியை இங்கதான் நாங்க தொடங்குறோம். அவனை எப்படி நாங்க அந்த பிஎஸ்சி பிஏ படிக்க வச்சு அவனை தேர்ச்சி பெற வைக்கிறதுன்னு தெரியலங்கிறாங்க. எங்க இந்த உண்மையை எல்லாருமே எல்லாமே மறைக்கிறாங்க. பள்ளிக்கூடங்கள்ல அடிப்படை கல்வி சரியாக கற்பிக்கப்படல.
இது வந்து all pass all pass all pass all pass போட்டுடணும், மாணவர்களுக்கு எந்த அழுத்தமும் இருக்கக்கூடாது, எந்த ப்ரெஷரும் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. எனக்கு என்னன்னா, நான் படிக்கிற காலங்கள்ல, நீங்க படிக்கிற காலங்கள்ல நம்மளை பள்ளிக்கூடங்களுக்கு கூட்டிட்டு போய் விடும்போது நம்ம சிறு பிள்ளைகளா இருப்போம், ரொம்ப பிஞ்சு பிள்ளைகளா இருப்போம். ஆனா நம்ம அப்பாவும் அம்மாவோ ஆசிரியர்கிட்ட சொன்னது என்ன, நீங்க யோசிச்சு சொல்லுங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த முகத்தை மட்டும் விட்டுருங்க, மூஞ்ச மட்டும் விட்டுருங்க, கண்ணை மட்டும் விட்டுருங்க, பிரிச்சு எடுங்க, அடிச்சு துமைச்சிருங்க, நீங்க எப்படியாவது என் பிள்ளைய படிக்க வைங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப நாம என்ன சொல்றோம், இவ்வளவு கொடூரமா அடிச்சிரு, நீ வந்து அவங்கள துன்பப்படுத்துன்னு சொல்லலை, அதையெல்லாம் செய்யக்கூட சொல்லலை, கண்டிக்க கூட முடியாத சூழல்ல ஆசிரியர்கள் இருக்காங்க. இந்த அந்த பாக்ஸ் கட்டிங் ஒண்ணு சொல்றாங்க, அந்த பாக்ஸ் கட்டிங் தலை முழுக்க ஆஹ் ஒரு கரண்டி வச்சுக்கிட்டு, சரிங்களா, கடுக்காம் போட்டுக்கிட்டு, தோடு போட்டுக்கிட்டு, ஆஹ் ப்ளீச்சிங் பண்ணிக்கிட்டு, ஆஹ் அந்த நம்மளுடைய முழுக்கால் சட்டையை வந்து லெகின்ஸ் லெகின்ஸ் மாதிரி, அந்த பெண்கள் போடுற லெகின்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டு, மாணவர்களும் மாணவிகளும் இப்படி இவங்க இந்த இந்த பெரிய சிதைவை செஞ்சுட்டு இருங்க. பள்ளி கல்லூரியில ஆஹ் மது கலாச்சாரம் உருவாயிருக்கு. பள்ளி கல்லூரிகளுக்குள்ளார கஞ்சா, கூலிப்ஸ்ங்கிற அந்த அந்த விதவிதமான பொருட்கள் உள்ள வந்திருக்குது. மாணவர்கள் சிதைந்து கொண்டிருக்கிறார்கள். இதை நீங்க வந்து அப்படியே ஒரு சமூகம் வேடிக்கை பார்த்துட்டே போகுதுங்கிறத எப்படி ஏற்கிறது? கல்வியோட தரம், கல்வி கல்வி படிக்கிற மாணவர்களுடைய அந்த புறச்சூழல்கள் எல்லாமே சிதைக்கப்பட்டிருக்கு. இதை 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 இனிமேலும் கேள்வி எழுப்பாமலே நீங்க காலாதி காலத்துக்கு இதை இப்படி நகர்த்திடுவோம் நம்ம நினைச்சோம்னா, நாம் வந்து ஒரு நிகழ்கால சாட்சியாக ஒரு சமூகம் சிதைஞ்சு போனதை நிகழ்கால சாட்சியா நின்று பார்த்துருவோமோன்னு பயம் வருது. அதனால உடனடியாக அரசும் அல்லது மக்களும் சமூகமும் ஒன்று திரண்டு நின்று இந்த சிதைவு குறித்து ஆய்வு செய்வதும் விவாதம் செய்வதும் கடமை. இன்னைக்கு விட்டோம்னா இது பெரிய ஆபத்து ஏற்படுத்தும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ஒரு டீச்சர் ட்ரைனிங் சென்டருடைய தலைமை நிர்வாகி சொன்னாராம், ஆஹ் இந்த நீதி போதனை வகுப்புகள் வந்து தமிழ்நாட்டுல சிதைஞ்சுக்கிட்டே வருது. எம்ஐ பீரியட்னு ஒண்ணு இருந்துச்சு பள்ளிக்கூடங்கள்ல. அந்த நீதி போதனை வகுப்புகளை வந்து அதுல வந்து கணித ஆசிரியர் போய் பாடம் எடுப்பது, அறிவியல் ஆசிரியர் தன்னுடைய பாடத்தை முடிக்கிறதுக்காக பயன்படுத்திக் கொள்வது இப்படின்னு பயன்படுத்த ஆரம்பிச்சு அந்த நீதி போதனை வகுப்புகளே இப்ப இல்லாம போயிருச்சு. அந்த நீதி போதனை வகுப்புகள் சிதைவடைகிற காலகட்டத்துல அந்த டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூஷனோட தலைமை நிர்வாகி சொல்லியிருக்கிறாரு, இது இப்படியே போனுச்சுன்னா இருபது ஆண்டுகள் கழித்து கல்லூரிகளில் நடந்து போற பெண்களை கள்ள தூக்கி அடிக்கிற, கேலி பேசுற ஒரு சமூகம் தான் உருவாகுவதில்ல, மேன்மையான சமூகம் உருவாகுதுன்னு அந்த அந்த தலைமை நிர்வாகி சொல்லியிருக்கிறார். ஆனா இருபது ஆண்டுகள் வேணாம், சரியா பத்தாண்டுகளுக்கு இது நடக்க தொடங்கியது. இன்னைக்கு கல்லூரிகளுக்குள்ளார பாத்ரூம்ல என்ன எழுதி வைக்கிறாங்க, பள்ளிக்கூடங்களுக்குள்ள அந்த கழிவறைகளுக்குள்ள என்ன எழுதி வைக்கிறாங்க. அப்ப இந்த எழுதுகிற இந்த அருவருப்பான வார்த்தைகளை எழுதி வைக்கிற மாணவர்கள் தான் பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளுக்குள்ளையும் இருக்காங்கன்னா, இவர்கள் மேன்மையான மாணவர்களாக, பண்பட்ட மாணவர்களாக இந்த கல்வி உருவாக்கி இருக்கா, இல்ல இந்த கல்வி நிலைய நிலையங்கள் உருவாக்கி இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி உருவாகுது இல்ல. அப்ப மதிப்பெண்கள் ஒரு பக்கம் கூடிக்கிட்டே போகுது, தேர்ச்சி சதவீதம் கூடிக்கிட்டே போகுது, ஆனா சமூகம் பண்படல. சமூகம் ஒரு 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 தற்குறி சமூகமாக மாறி இருக்குன்னா, அல்லது வந்து ஒரு ஒரு அருவருப்பான சமூகமாக மாணவர்கள் வெளியே வராங்கன்னா, இது இது முரண்பாடா இல்லையா? தேர்ச்சி சதவீதம் அதிகமா இருக்கு, ஆனா மாணவர்கள் பண்படல. என்ன இது? எது எப்படி இந்த கல்வியை நீங்க ஏற்பீங்க?
இப்ப நம்ம வட மாநிலங்கள்லாம் பார்க்கிறோம். அங்க வந்து படித்தவர்களும் சரி, ப பள்ளி கல்லூரிகள் முடித்தவர்களும் சரி, முடிக்காதவர்களும் சரி, ரீல்ஸ் போட்டுக்கிட்டு ரொம்ப குழந்தை பருவத்திலேயே எல்லாத்தையுமே வந்து செல்போன் மோகங்கள், இணைய மோகங்கள்ல அடிக்ட் ஆயிட்டு வளர்ந்த பிறகு இந்த கஸ்டமர் கேர் கால் சென்டர் மாதிரி வச்சுட்டு யாருக்காவது போன் பண்ணி சீட்டிங் வழியில பணம் சம்பாதிக்கிறது, இது போன்ற சூழல் அங்க நிலவும் பொழுது தென்னிந்தியா குறிப்பாக தமிழ்நாடு எவ்வளவு பெட்டர் அப்படின்னு தானே இவங்க சொல்றாங்க.
இல்லைங்க, இப்போ நீங்க சமூக வலைதளங்கள் வந்த பிறகு எல்லா இடத்துலயும் இந்த தாக்கம் இருக்கு. தமிழர்களின் பண்பாட்டு ரீதியாக, தமிழர்களின் மரபு ரீதியாக தமிழ் மாணவர்கள் வட இந்திய மாணவர்கள் அளவுக்கு இன்னும் சிதையில அப்படின்னு நீங்க சொல்லலாம். இந்த சமூக வலைதளங்களின் வளர்ச்சி, இந்த செல்போன் வந்து எல்லோர் கையிலும் இருப்பது, இதெல்லாம் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஆனா இதுக்கான தீர்வா யூதர்கள், அது இஸ்ரேல் இஸ்ரேல்ல வந்து குழந்தைகள் வந்து அஹ் அலைபேசி பயன்படுத்தாம தடை விதிக்கப்படுவது, ஜெர்மனில தடை விதிக்கப்படுவது, அல்லது சீனாவுல வந்து இந்தந்த ஒரு குழந்தைனா இதை தான் பார்க்க முடியும்னு தடை விதிக்கப்படுவது, இது போல அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், அந்த தடைகள் இருக்கிற மாதிரி இந்தியாவுல இருக்கா, தமிழ்நாட்டுல இருக்கா? இது குறித்த அக்கறை பெற்றோர்களுக்கு இருக்கா? இங்க பாருங்க, பெற்றோர்களும் இதுல கவனம் செலுத்தி குழந்தைகள்கிட்ட வந்து செல்போன் கிடைக்காம தடுத்து அஹ் சரியானதை தேவையானதை அவர்கள் வந்து தேடி தேடி படிக்க வச்சு கற்பிக்கணும். இதை நாம வந்து போய் வட இந்திய மாணவர்களோடு பரவாயில்லையே நம்ம நம்ம மாணவர்கள் அப்படின்னா இப்ப நம்ம மாணவர்கள் நல்லா இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா? அப்ப நம்ம பள்ளிக்கூடங்கள்ல வந்து எந்த தவறுமே நடக்கலையா? நம்ம கல்லூரியில எந்த தவறுமே நடக்கலையா? நாம் வட மற்ற இடங்களை விட ஒப்பீட்டளவு நாம கொஞ்சம் மேன்மையா இருக்கிறோம்னா அது போதாது. சிதைவு சந்தி சிதைவு நடந்துகிட்டு தான் இருக்குது. நீங்க பள்ளிக்கூடத்துல கல்லூரிகள்ல பெரும்பான்மையான நேரம் இந்த நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் என்ன தெரியுமா செய்யறாங்க? ஆடல் பாடல் தாங்க. அப்புறம் அவங்க ரீல்ஸ் போடாம என்ன பண்ணுவான்? ஒரு கல்லூரி, ஒரு பிஇ படி பிஇ படிக்கிறதுக்கு ஒரு மாணவன் கல்லூரிக்குள்ள போறான்னா அங்க பிஇ பாடத்தை அந்த பாடத்திட்டத்தின்படி அதுல இருக்கிற ஏ டு இசட் அந்த ஒரு ஒரு அந்த துறை சார்ந்த அறிவை இந்த உலகத்துல அந்த துறை தோன்றப்பட்ட நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற புது கண்டுபிடிப்பு வரைக்கும் அனைத்தையும் அந்த துறை சார்ந்த ஆய்வு செய்யறானா? அப்படி இல்லைங்க. ஒரு பிஇ படிக்க போனா, ஒரு பிஎஸ்சி படிக்க போன இடத்துல இருபத்தி நாலு மணி நேரம் ஆட்டம் பாட்டம் கூத்து தான். சரியா? கல்லூரிகளை இதை ஊக்குவிக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க, கல்லூரிகளுக்கு சிறப்பு அழைப்பாளர்களா சீஃப் கெஸ்டா யாருங்க போறாங்க? ரீல்ஸ்ல ரீல்ஸ் போட்டவன், சரியா? இது இந்த இந்த நடிகர்கள், நடிகைகள், இது என்ன இது என்ன விதமான ஒரு சூழலை இந்த சமூகத்துல இவங்க உருவாக்கிட்டு வராங்க? கல்லூரி தாளர்கள் என்ன உருவாக்கிட்டு வராங்க? ஒரு ஒரு த கற்றறிந்த மேதைகளையோ, ஒரு சமூக சிந்தனையாளர்களையோ, சமூக செயற்பாட்டாளர்களையோ, அல்லது ஒரு விஞ்ஞானிகளையோ, தலைச்சிறந்த ஆஹ் அறிவியல் மேதைகளையோ கொண்டு போய் தான் ஆஹ் நிகழ்ச்சிகளை நடத்துறாங்களா? எல்லா கல்லூரிகளும் எப்ப பார்த்தாலும் ஆட்டம் பாட்டம் டான்ஸ். நான் படிக்க வந்தனா டான்ஸ் ஆட வந்தனா தெரியாம அப்படி இருந்தா அப்புறம் இந்த இந்த பிள்ளைகளை அதை படிச்சு வெளியே வந்து ரீல்ஸ் தானே போடுவான். அவனுக்கு அந்த துறை சார்ந்த அறிவு தானே கொடுத்துருக்கணும் நீங்க. அப்போ தொழில்நுட்பம் சார்ந்து, அறிவியல் சார்ந்து இந்த சமூகம் நகராம தடுக்கப்படுறதுல இந்த தனியார் கல்லூரிகளுடைய முதலாளிகளோட லாப நோக்கம் இருக்கு, லாப வெறி.
தன்னுடைய லாப வெறிக்காக நீ என்ன வேணா பண்ணு, ஆடு பாடு கூத்தடி, கஞ்சா கஞ்சா அடிச்சுட்டு ரவுடிசம் பண்ணு, என்ன வேணா பண்ணு, நீ வந்த வேலையை விட்டுட்டு எல்லா வேலையும் நீ செய், நான் வேடிக்கை பாக்குறேன், எனக்கு வந்து நீ காசு மட்டும் கட்டிடு. ஒரு பி எம்இ படிக்க விரும்புறவங்க டான்செட் எக்ஸாம் இருக்கு. இப்படி ஒரு ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போறதுக்கான வழிமுறை என்ன, வேற வேற உயர்கல்வி நிறுவனங்களுக்கு போறதுக்கான நுழைவுத் தேர்வுகள் என்னென்ன இருக்கு, அந்த நுழைவுத் தேர்வுகளுக்கு எப் எந்தெந்த புத்தகங்களை வாங்கணும், எப்படி படிக்கணும்னு ஏதாவது ஒன்று இங்க கல்வி நிறுவனங்கள்ல வழங்கப்படுதா? கல்வி நிறுவனங்கள்ல படிக்கும்போது ஒரு ஆசிரியர் அதை பத்தி பேசுறாரா? ஆஹ் யோசிச்சு பார்த்தாங்க மிக கொடுமையா இருக்கும். ஒரு பள்ளிக்கூடத்துல போய் ஒரு பள்ளிக்கூடத்துல போய் ஐஐடி ஜெயினா என்ன, அட்வான்ஸ்னா என்ன, மெயின்ஸ்னா என்ன, ஆஹ் பிட்சாட்னா என்ன, பிட்ஸ் பிலானி நிறுவனங்கள் எப்படி தேர்வு எழுதுறது, ஐசர் எக்ஸாம்னா என்ன, ஐகார் எக்ஸாம்னா என்ன, கியூட் எக்ஸாம்னா என்னன்னு கேட்டா எங்க பாடம் நடத்துற ஆசிரியர்களுக்கு இதெல்லாம் தெரியலங்க. இந்த இந்த தேர்வுகள்லாம் ஏன் எழுதணும்னே யாருக்கும் தெரியலங்க. கியூட் எக்ஸாம் எழுதுனா மத்திய பல்கலைக்கழகங்கள்ல பிஎஸ்சி எம்எஸ்சி சேரலாம், அல்லது வந்து ஒரு ஐகார் எக்ஸாம் எழுதுனா மத்திய பல்கலைக்கழகங்கள்ல பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் ஜாயின் பண்ணலாம், இல்லது வந்து பிட்சாட் எக்ஸாம் எழுதுனா இந்தியாவின் தலைச்சிறந்த பிர்லா குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ல போய் படிக்கலாம், இல்லது வந்து ஐஐடி என்ன ஜெஇ மெயின்ஸ் எழுதுனா அட்வான்ஸ் எழுதுனா நான் ஐஐடியில என்ஐடியில போய் படிக்கலாம். இப்படி எந்த விதமான ஒரு விவாதம் கூட நடக்காத பள்ளிக்கூடங்கள் உண்டுங்க. அப்ப மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொடுக்கிற ஆசிரியர்கள் அதை குறித்து பேசினா தானே அவங்க அதுக்கு தயாராவாங்க. அப்படி இங்க இல்ல, அப்படி அதை ஊக்குவிக்கிறதுக்கு இங்க ஆளே இல்லைங்க. எப்ப பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சுங்க, மாணவர்கள் ஆசிரியர்களை குற்றச்சாட்டுறாங்க, ஆசிரியர்கள் மாணவர்களை குற்றச்சாட்டுறாங்க. என்ன குற்றச்சாட்டுங்கிறீங்க? இவனுக்கு படிக்கவே தெரியாது, இவனுக்கு அறிவே இல்லைன்னு ஆசிரியர்கள் சொல்றாங்க. தலைமை ஆசிரியர்கள், நான் பார்க்கிற பல தலைமை ஆசிரியர்கள் எடுத்ததுமே சொல்றது இவனுக்கெல்லாம் அறிவு இல்லை, இவன் இவெல்லாம் முட்டாளு அப்படின்னு சொல்றது போது எனக்கு அவ்வளவு ஆதங்கமா இருக்கு. இந்த தலைமை ஆசிரியர்கள் அவங்க பள்ளி எந்த பள்ளிக்கூடத்துல தலைமை ஆசிரியரா இருக்காங்களோ அந்த பள்ளிக்கூடத்துல இருக்க அரசு பள்ளி மாணவர்களை, அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களை முட்டாள்கள் அப்படின்னு சொல்றது எதனால? ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் தான் அரசு பள்ளிக்கூடத்துல அதிகமா படிச்சுட்டு இருக்காங்க. ஒடுக்கப்பட்டப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த, அதுலயும் பின்தங்கிய பொருளாதாரத்துல பின்தங்கிய பிள்ளைகள் தான் நீங்க அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு ஆசிரியர்கள் அத்தனை பேரும் சொல்ற முத வார்த்தை என்ன தெரியுமா? அதெல்லாம் முட்டாளுங்க, படிக்க மாட்டாங்க. அப்படி சொல்ற ஒவ்வொரு ஆசிரியரோட பிள்ளைகளும் ஒரு தமிழ்நாட்டோட மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள்ல படிச்சு படிச்சுட்டு இருக்காங்க. அது எப்படி படிக்கிறாங்க? அப்போ உன் பிள்ளைக்கு சொன்னா புரியும், அந்த ஒடுக்கப்பட்ட பிள்ளைக்கு சொன்னா புரியாது. நீ நீ எப்படி முடிவு பண்ற? எங்க சமூகம் ஒற்றாக சிதைஞ்சிருக்கு. சமூகத்தின் மீது அக்கறையற்ற ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. சமூகத்தின் மீது அக்கறையற்ற ஆசிரியர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து உருவாக்குற மாணவர்கள் ஆசிரியரா வந்து அவன் எப்படி இருப்பான்?
இன்றைக்கு தேர்வு எழுத போகிற மாணவர்களுடைய அவங்கள செக் பண்ற அந்த விதமே ரொம்ப கொடுமையாக இருக்கிறது. சட்ட பட்டனை வந்து பிளேடை வச்சு கட் பண்றாங்க. சீமான் அவர்கள் கூட கேட்டார், மூக்குத்தியில எல்லாம் எப்படிங்க பிட்டு வைக்க முடியும், அதெல்லாம் கேட்கறாங்க அப்படின்னு. சோ அந்த அளவுக்கு அதனுடைய தேர்வு எழுத போறவங்க மாணவர்களுடைய அந்த உளவியல் எப்படி இருக்குது?
சரி, இதுல வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக தவறு நடந்து கொண்டே இருக்கு. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டுல மீது ஒரு பெரிய மறைமுக உளவியல் யுத்தம் நடக்குது. ஆனா அந்த உளவியல் யுத்தம் நடந்தாலும் நான் விளையாட்டா சொல்லுவேன், என்னுடைய மாணவர்கள் தேர்வு எழுத போறதுக்கு முன்னாடி சொல்லுவேன், ஏய் அவன் உள்ள போகும்போது உங்களை உண்மையிலேயே வலுக்கட்டாயமா உங்களை தொந்தரவு செய்வாங்க, திட்டமிட்டு உங்க சட்டையை கிழிச்சு வர்றது, உங்க காலரை கிழிச்சு வர்றதெல்லாம் செய்வாங்க. நான் நீ நான் விளையாட்டா சொல்லுவேன், வேணும்னா சட்டையை கூட கழட்டி தரேன் வச்சுக்கிடா, நான் எக்ஸாம் எழுதுறேன்டா போடான்னு திமிரா போங்கடான்னு சொல்லுவேன். அதே முதல்ல நீங்க உங்களுக்கு ஒரு திமிரு வரட்டும். இந்த தேர்வு அறைகளுக்கு முன்னாடி நிக்கிற காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை தானே, ஆஹ் தேர்வு அறைகளுக்குள்ள இருக்கிற கண்காணிப்பாளர்கள் தமிழ்நாடு ஆசிரியர்கள் தானே. வட இந்தியாவுல இந்த மாதிரி எதுவுமே நடக்காத பட்சத்துல நீங்க ஏன் இவ்வளவு அத்துமீறல் ஈடுபடுறீங்க? உங்களுக்கு யார் இதை இவ்வளவு அத்துமீறல் ஈடு ஈடுபட சொல்லி சொல்லி கொடுத்தா? நீங்க ஏங்க இவ்வளவு பெரிய நிர்பந்தத்தை உருவாக்குறீங்க? நீங்க வட இந்தியாவிலேயோ தென்னிந்தியாவிலேயோ மற்ற மாநிலங்களிலேயோ இவ்வளவு கெடுபிடிகள் இல்லாத போது தமிழ்நாட்டுல திட்டமிட்டு இந்த கெடுபிடியை, இந்த அழுத்தத்தை கொடுக்கறது யார்? வெளியே நிக்கிறது தமிழ்நாடு அரசாங்கத்தோட காவல்துறை தானே. தமிழ்நாடு அரசாங்கத்தோட காவல்துறை ஏன் மாணவர்களை அச்சுறுத்துறீங்க? அப்ப இதுல ரெண்டு பக்கமும் சதி இருக்கும்னு எனக்கு தோணுது.
ஓகே
இந்த அழுத்தம்லாம் தேவையில்லாத அழுத்தங்க. தேர்வு எழுத போறோம், தேர்வெல்லாம் ஒரு கடினமான தேர்வுலாம் இல்லைங்க. அது வந்து ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்னு சொல்லுவாங்க. ஒரு மூணாயிரம் கேள்விகளை, இந்த ஆப்ஷன்ஸ் இருக்கிற கேள்விகளை, A B C D option இருக்கிற கேள்விகளை அது பயிற்சி செஞ்சுட்டு சரியா போனா போதும். ஐஏஎஸ் எக்ஸாமும் இப்படித்தான் இருக்குது, ஐபிஎஸ் எக்ஸாம் இருக்குது, பெரிய பெரிய R R B railway railway board exams இருக்கு, எஸ்எஸ்சி இருக்கு, சென்ட்ரல் போர்டு எக்ஸாம்ஸ் இருக்கு. எல்லா எல்லா தேர்வுகளும் option A, option B, option C, option D தானே. நீங்க பாருங்க, இவங்க விரும்ப நாம விரும்புறோம் விரும்பல, அதை தாண்டி இங்க புதிய கல்விக் கொள்கையை மறைமுகமாகவோ நேரடியாகவோ மத்திய அரசாங்கம் திணித்து கொண்டுதான் இருக்கு. இந்த புதிய கல்விக் கொள்கை ஒண்ணுதான் சொல்லுது, வாழ்க்கையில ஒரு மாணவன் முன்னேறணும்னா போட்டித் தேர்வை எதிர்கொண்டாகணும், போட்டித் தேர்வுகளை நோக்கி நாம் நகர்ந்தாகணும். அது குறித்தான அறிவை புரிதலை நம்மளுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு சொல்லிதான் ஆகணும், சரிங்களா? நீங்க கலிபோர்னியா யூனிவர்சிட்டிலயோ எம்ஐடிலயோ அமெரிக்காவுக்கு போனாலோ அல்லது கேம்பிரிட்ஜுக்கோ ஹார்வர்டுக்கோ நீங்க இங்கிலாந்துக்கு போனாலோ ஆஸ்திரேலியாவுக்கு போனாலும் உலகத்தின் தலைச்சிறந்த எந்த கல்வி நிறுவனத்துக்கு போனாலும் நீங்க ஒரு நுழைவுத் தேர்வு எழுதித்தான் ஆகணும். அந்த நுழைவுத் தேர்வை எழுதுறதுக்கு பள்ளிக்கூடங்களுக்குள் மாணவர்களுக்கு அந்த அறிவை புரிதலை ஏற்படுத்த வேண்டிய கடமை அரசுக்கும் மக்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உண்டு. இதையெல்லாம் கொடுத்துட்டு இவங்க கொடுக்குற இந்த அக்கப்போரு, இந்த இந்த அழுத்தம் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம பிள்ளைகளை முன்னேக்கி முன்னோக்கி போக சொல்றதை விட்டுட்டு இதை மறுபடியும் பேசி பேசி அச்சுறுத்துறதுல ஒரு பயனும் இல்லை. அதை தாண்டி இவ்வளவு அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அது உண்மைதான், சரிங்களா? அது ஆனா வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை கொடுக்குறாங்கன்னு எனக்கு தோணுது.
ஓகே, நிறைவாக இன்றைய சூழல்ல பெருகி வரும் காம்படிஷன் நிறைந்த ஒரு சூழலாக கல்வி சூழல் பெரும்பாலும் இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் எப்படி உங்களுடைய பயிற்சி மையங்கள்ல மாணவர்களை இந்த போட்டித் தேர்வுக்கு தயார்படுத்துகிறீர்கள்?
அதாவதுங்க, இப்போ போட்டித் தேர்வு குறித்து இவங்க எல்லாரும் என்னமோ இந்த நீட்டோ ஐஐடியோ அல்லது வந்து கியூட் எக்ஸாமோ இந்த மாதிரியான தேர்வுகளை பார்த்தோன்னே இது குறித்த தேர்வு எழுதுற எழுதணும் எழுதணுங்கிற அக்கறை உள்ளவர்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்கு. முதல்ல எழுதுங்க, தேர்வை முதல்ல எழுத தொடங்குங்க. அது நீங்க எங்க வேணாலும் பயிற்சி எடுங்க. இன்னைக்கு இருக்க யூடியூப் வலைதளத்தோட வளர்ச்சிக்கு பிறகு யூடியூப்ல உலகத்தின் தலைச்சிறந்த ப்ரொஃபசர்ஸ் வந்து தலைச்சிறந்த டீச்சர்ஸ் வந்து எல்லா பாடத்தையுமே நடத்துறாங்க. இன்னைக்கு யூடியூப் கொட்டி கிடக்கு, யூடியூப்ல வீடியோஸ் கொட்டி கிடக்குது, நீங்க அதை பார்க்க முடியும். ஒன்னே ஒண்ணுதாங்க, எந்த தேர்வா இருந்தாலும் நீங்க அடிப்படையில செய்ய வேண்டியது ஒண்ணுதான். தினமும் பதினாறு மணி நேரம் படிக்கணும், தினமும் ஒரு தேர்வு எழுதி பார்க்கணும். நீங்க வந்து விஏஓ ஆகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஆர்ஐ ஆகணும், தாசில்தார் ஆகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு அரசு பணியாளர் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா அடிப்படையிலே ஒண்ணுதாங்க. நீங்க ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற புத்தகத்தை வரி வரியா படித்து விட்டு புரிந்து கொண்டு அதுல எப்படியெல்லாம் கேள்விகள் உருவாகும், கேள்விகள் உருவாக்கப்படும் தெரிஞ்சு கொண்டு ஏற்கனவே இப்படி உருவாக்கப்பட்டிருக்க மாதிரி கேள்வித்தாள்கள் எல்லாம் வாங்கி வைத்துக் கொண்டு நீங்க வருடம் முழுவதும், நான் இப்பயும் சொல்றேன், இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அறிவிக்கிறாங்கன்னா இன் ஒரு ஓர் ஆண்டுகளுக்குள்ள நீங்க அந்த தேர்வு எழுத போறீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் படிக்கணும், மூணு மணி நேரம் தேர்வு எழுதி பார்க்கணும். இதை யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்க எல்லாம் ஜெயிச்சுட்டாங்க. யார் ஜெயிச்சா? நீங்க ஜெயிச்ச கதை தான் கேட்கறதே இல்லைல்ல. ஒரு வி விஓ எப்படி ஆனார், ஒரு தாசில்தார் எப்படி ஆனார், ஒரு பிஜி டிஆர்பி எக்ஸாம் எழுதி ஒரு டீச்சர் எப்படி உருவானார், என்னைக்காவது அவங்ககிட்ட போய் நீங்க எப்படி உருவானீங்கன்னு கேட்டீங்களா? உங்களுக்கு தான் அது நேரம் இல்லையே. நீங்க சமூக வலைதளங்கள்ல இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் வாட்ஸ்அப்லயும் நீங்க வந்து வாழ்க்கையை வந்து இளம் தலைமுறை அழிச்சு கொண்டு இருக்கும்போது ஜெயிச்சவங்க கதை உங்களுக்கு தேவைப்பட மாட்டேங்குதே. உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் பிரபலங்கள் தானே உங்களுக்கு வந்து சீஃப் கெஸ்டாவே கல்லூரிகளுக்கு வராங்க. நீங்க எப்படி உருப்படுறதுக்கு வழி உருவாகும்? நான் கேட்கிற கேள்வி ஒண்ணுதான், வாழ்க்கையில ஒரு இலக்கை வைங்க, சரியா? நான் ஐஏஎஸ் ஆவேன், ஐபிஎஸ் ஆவேன், டாக்டர் ஆவேன், இன்ஜினியர் ஆவேன், சயின்டிஸ்ட் ஆவேன் ஒரு இலக்கை வைக்கிறீங்க. அந்த இலக்கு நோக்கி போறதுக்கு என்னென்ன தேவை, புத்தகங்கள் என்ன வேணும், என்னென்ன தேர்வுகள் இருக்கு, அந்த தேர்வுகளுக்கு கேள்வித்தாள்கள் மாதிரி கேள்வித்தாள்களை இன்னைக்கு இணையத்துல இருந்து எடுத்து அது எப்படி நம்ம அதை தீர்க்கணும், அந்த கேள்வித்தாள்களை எப்படி நம்ம ஆஹ் அந்த சால்வ் அந்த அந்த பிரச்சனைகளை எப்படி ப்ராப்ளம்ஸ் எப்படி சால்வ் பண்ணி பார்க்கணுங்கிறத நீங்க ஏன் பார்க்க மறுக்கிறீங்க? அப்படி பார்க்கறதா இருந்தா இன்னைக்கு இருக்கிற பொழுதுபோக்கு சமூகத்துக்கு, ஒரு பிற்போக்கான பொழுதுபோக்கு சமூகத்தில் ஒரு மனிதன் நினைத்தால் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளில் கட்டாயம் ஒரு அரசு பணியை வாங்கிடலாம், சரியா? எந்த இலக்கை வேணாலும் அடைஞ்சிடலாம், எந்த இலக்கை வேணாலும் அடைஞ்சிடலாம். நான் வந்து ஒரு பயிற்சி மையத்துக்கு போய் தான் நீங்க ஜெயிக்கணும்லாம் கூட சொல்ல வரல, சரியா? பயிற்சி மையங்கள் இதை தான் செய்யுது, நாங்கள் இதை தான் செய்யறோம், சரிங்களா? இன்னைக்கு நீட் தேர்வுக்கு காலையில நாலு மணிக்கு மாணவரை எழுப்பி விடுவோம், சரிங்களா? ஐந்து மணிக்குள்ள குளிச்சுட்டு வந்து உட்காருவாங்க, சரிங்களா? ஏழரை மணிக்கு காலையில தினமும் ஒரு தேர்வு, ஏழரைல இருந்து ஒன்பதரை வரைக்கும் ஒரு தேர்வு எழுதுவாங்க. அதுக்கு பிறகு பாடங்கள் நடத்தப்படும். அந்த பாடங்கள் இரவு முழுவதும் படிப்பாங்க. ஒரு பத்து பதினொரு மணிக்கு மறுபடியும் தூங்க போவாங்க. தூங்க போயிட்டு அடுத்த நாள் காலையில ஏழரை மணிக்கு மறுபடியும் முதல் நாள் நடத்தின அந்த பாடத்துக்கு ஒரு தேர்வு வைப்போம். இப்படித்தான் நான் ஒரு இது வரைக்கும் ஒரு ஐநூறு மருத்துவ மாணவர்களை என் வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேன், மருத்துவர்களா மாறி இருக்காங்க. இப்ப இந்த வெற்றி பெற்ற இந்த இந்த யுத்தியை பார்த்த பிறகுதான் நான் என் என்னுடைய இளமை காலங்களை செஞ்ச தவறுலாம் இப்ப எனக்கு ஞாபகம் வருது. நாமளும் ஒருவேளை நம்ம இளமை காலங்கள்ல வந்து இந்த மாதிரியான போட்டித் தேர்வு தயாரா இருந்தா ஒரு ஐஏஎஸ் ஆவோ ஒரு ஐபிஎஸ் ஆவோ ஆயிருக்க முடியும்னு எனக்கு இப்ப தோணுது. ஆழ் மனதில் எனக்கு அதெல்லாம் தோணுதுங்க. உண்மை என்னன்னா இது அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இது என்னமோ பெரிய ஊதி பெருக்கி பிம்பமாக்கி ஓ ஓ கஷ்டமான கேள்வி கஷ்டமான, முதல்ல கஷ்டம்னு சொல்றதை நிறுத்துங்க.
இங்க எல்லாமே எளிதுதான். அதை போற வழி, எந்த வழியில போனா வெல்ல முடியும்னு நீங்க பேசுங்க. ஏங்க இங்க எல்லாருமே கிரிக்கெட் விளையாடுறாங்க, எல்லாருமே தெருவுக்கு தெருவுக்கு சந்துக்கு சந்து ஒரு பேட்டும் பாலோடும் ஒருத்தர் இருக்கிறான் இல்ல. ஆனா எல்லாருமே டோனியாவோ எல்லாருமே கோலியாவோ எல்லாருமே சச்சினோ ஆக முடியாது. எல்லாரும் ஆகணும்னா அவர்கள் எந்த முறைப்படி போனாங்க, முறையா எப்படி நுணுக்கமாக கற்றுக்கொண்டார்கள், எல்லாத்துக்கும் ஒரு நுணுக்கம் இருக்குல்ல. அதுபோல தேர்வுகளுக்கும் போட்டித் தேர்வுகளுக்கும் சில நுணுக்கங்கள் இருக்கு. அந்த நுணுக்கங்களை தேடி ஓடுங்க, இயல்பா ஜெயிச்சிருவீங்க. வெற்றி பெறது ஈஸி தான். இதை பெரிய சிக்கலா நினைச்சுக்க தேவை.
இன்னொரு தருணத்துல விரிவாக பேசுவோம். நிகழ்ச்சியில இணைந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.